இந்தியாவில் UPI பரிவர்த்தனைகள் ஒரு மாதத்தில் மூன்றாவது முறையாக குறைந்துள்ளன, இது மக்கள் மீண்டும் பணத்தை நோக்கிச் செல்லும் சாத்தியத்தைக் குறிக்கிறது. மே மற்றும் ஜூன் மாதங்களில் ஏற்பட்ட வீழ்ச்சியைத் தொடர்ந்து, ஜூலை மாதத்தில் 2.5% சரிந்து 9.96 பில்லியன் பரிவர்த்தனைகள் நடைபெற்றுள்ளன. ஒட்டுமொத்த பரிவர்த்தனை மதிப்பு ஒப்பீட்டளவில் நிலையாக இருந்தாலும், பரிவர்த்தனை அளவுகளில் ஏற்பட்டுள்ள குறைவு பயனர் நடத்தைகள் குறித்த கேள்விகளை எழுப்புகிறது. கடன் அட்டைகளை அதிகம் பயன்படுத்துவது, பருவகாலச் செலவு முறைகள் மற்றும் தற்காலிகத் தொழில்நுட்பக் கோளாறுகள் உள்ளிட்ட பல காரணிகள் இந்தப் போக்கிற்கு பங்களிக்கலாம் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். இந்திய தேசிய கொடுப்பனவுக் கழகம் (NPCI) இதுவரை இந்த வீழ்ச்சி குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. தொடர்ச்சியான சரிவுப் போக்கு, இது தற்காலிக ஏற்ற இறக்கமா அல்லது டிஜிட்டல் கட்டண விருப்பத்தேர்வுகளில் நீண்டகால மாற்றமா என்பதைப் புரிந்துகொள்ள கண்காணிக்கப்பட வேண்டியது அவசியம்.